பிரான்சில் மாணவர்களுக்கு எதிராக அதிரடி தடை, மகிழ்ச்சியில் பெற்றோர். பிரான்சில் பாடசாலை மாணவர்களை, குறிப்பாக இடைநிலை மாணவர்களை சமூக வலைத்தள ஊடகங்களின் தாக்கத்திலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று அரசு விரும்புகிறது. அதற்காக பாடவேளைகளில் ஸ்மார்ட் போன் பாவிப்பதில் இருந்து அவர்களை தள்ளி இருக்க செய்வதற்கான டிஜிட்டல் இடைவேளையை ஏற்படுத்துவதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவினால் பிரான்ஸ் வாழ் பெற்றோர் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக அறிவித்துள்ளனர். இள வயது மாணவர்கள் கல்லூரிகளில் குறைந்தது 8 மணி நேரம் தங்களது ஸ்மார்ட் போன்களை பாவிப்பதை தடுக்கின்ற விதமாக பரீட்சார்த்த முயற்சிகளை அரசு ஆரம்பிக்க உள்ளது. தேசிய கல்வி அமைச்சர் நிக்கோல் பலோபெட் நேர்காணல் ஒன்றில் இத்தகவலை வெளியிட்டிருக்கிறார். மாணவர்கள் கல்லூரிக்குள் பிரவேசிக்கின்ற போது வாயிலில் தங்கள் ஸ்மார்ட் போன்களை கைவிட்டு உள்ளே செல்வது போன்ற ஏற்பாடுகளை கல்வி அமைச்சு பரிசோதிக்க உள்ளது. பிரான்சில் அண்மைய ஆண்டுகளாக பதின்ம வயது பள்ளி மாணவர்கள் மத்தியில் தலையெடுத்துள்ள வன்முறைகள் மற்றும் துன்புறுத்தல்களின் மையத்தில் அதற்கான முக்கிய கருவியாக ஸ்மார்ட் போன்களும் சமூக ஊடகங்களும் இருப்பதை விசாரணை முடிவுகள் காட்டுகின்றன. பாடசாலை சூழலில் சமூக ஊடக குழு செயற்பாட்டின் மூலம் கண்களுக்கு தெரியாமல் நிகழ்த்தப்படுகின்ற துன்புறுத்தல்கள் காரணமாக மாணவர்கள் பலர் உயிரை மாய்த்திருக்கின்றனர். துன்புறுத்தல்களும் குழு வன்முறைகளும் வகுப்பறைகளின் உள்ளேயே படமாக்கப்பட்டு அவை சமூக ஊடகங்களில் நேரடி காட்சிகளாக பகிரவிடப்படுகின்றன. இதன் தொடர்ச்சியாக பாடசாலைகளுக்கு வெளியே தாக்குதல்கள், குழு மோதல்கள் இடம்பெற்று வருகின்றன. இவ்வாறு இளம் கல்வி சமூகம் சமூக ஊடகங்களின் நேரடியான தாக்கத்தில் சிக்கி சீரழிவது பெற்றோர்களையும் கல்வி சமூகத்தையும் ஆழ்ந்த கவலைக்குள்ளாக்கி வருகிறது. இவ்வாறான நிலைமையை அடுத்தே பாடசாலைகளின் உள்ளே ஸ்மார்ட் போன் பாவனையை தடுப்பதற்கான வழிமுறைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகளின் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பின் யுனெஸ்கோ கடந்த ஆண்டு வெளியிட்ட கல்வி மீதான உலகளாவிய கண்காணிப்பு மதிப்பீட்டு அறிக்கை பாடசாலைகளில் ஸ்மார்ட் போன் பாவனை தொடர்பான பாதிப்புகளை சுட்டிக்காட்டியிருந்தது. ஸ்மார்ட் போன் மற்றும் டிஜிட்டல் சாதனங்களை உள்ளடக்கிய பாடவிதானங்களின் போதனைக்கு மாத்திரமே மாணவர்கள் அவற்றை பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் என்று அறிக்கை வலியுறுத்துகிறது. 14 நாடுகளில் ஆரம்ப பிரிவு மாணவர்கள் உயர்கல்வி வரையான வகுப்புகளில் நடத்தப்பட்ட ஓர் ஆய்வு ஸ்மார்ட் போன் பாவனை வகுப்பறை கல்வியில் குழப்பங்களை ஏற்படுத்துவதாக தெரிவித்துள்ளது.